வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அருமையான ஒரு ஃப்ளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான ஏரியா, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உமா மகேஸ்வரபுரம். இந்த உமா மகேஸ்வரபுரத்துலேருந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மெட்வே ஹாஸ்பிட்டலு, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மெட் ப்ளஸ் மெடிக்கலு, ஆக்சிஸ் பேங்க்கு, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பக்கம். நம்ம பார்க்க போகிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சச்சிதானந்த நகர். இந்த சச்சிதானந்த நகரில் தான் இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான லொக்கேஷன், சூப்பரான ஏரியா. சச்சிதானந்த நகரில் ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா உங்களுக்கு உமா மகேஸ்வரபுரம் செட்டிமண்டபம். இந்த செட்டிமண்டபம் ஏரியா அருமையான லொக்கேஷனுங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 வீடு கட்டி விற்றாங்க, எல்லாம் நல்ல விலைக்கு போணுச்சுங்க. ஒரு ப்ரீமியரான ஒரு ஏரியா, அருமையான ஒரு location. Land water, clear water இந்த ஏரியா பொறுத்த வரையும். இந்த வந்து உங்களுக்கு ரோட்லேயே வந்து உங்களுக்கு மளிகை கடை, காய்கறி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக அசஸ் பண்ணிக்க முடியும். மார்க்கெட்டு ரொம்ப பக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஏரியாவே நல்லா சூப்பராக எல்லா ரோடு வந்து 20 அடி ரோடு, இபி கனெக்ஷன் வந்து உங்களுக்கு 3 phase line also available. 3 phase line EB கனெக்ஷனோட அருமையான ஒரு ஃப்ளாட்டு. ஆனால் இது வந்து ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமோசா டைப்பில் இருக்குங்க. சமோசா டைப்பில் இந்த ஃப்ளாட் இருக்கும், அவைலபிளாக இருக்குது. இந்த ஃப்ளாட்டோட டீட்டெயில் 2D பிளானில் காட்டுற போது அது பார்த்துக்கோங்க, அப்புறம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதான் 2D plan. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து 20 அடி ரோடு உங்களுக்கு. அது இல்லாமல் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கு. உங்களுக்கு லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1400 சதுரடி லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு, 1400 சதுரடி. லேண்டோட ரேட்டு, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே கரண்ட்டில் 2500 ரூபா வரையும் போயிட்டுருக்குங்க. இப்போ 1600 ரூபா தான் சொல்கிறாங்க. இது விலை கம்மிங்கிறது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமோசா டைப்பில் இருக்கிறதுனால தான் விலை கம்மி, ஓகேங்களா. இதில் வந்து வடக்கு திசை பார்த்தீங்கன்னா 6 அடி இருக்குது. வடக்கு திசை 6 அடி இருக்குது. தெற்கு 35 அடி இருக்குது. 35 அரை தெற்கு இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா 65, ஈஸ்ட் ரோடு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 65 அடி அரை உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. பின்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 69 அடி வந்து பின்புறம் இருக்குது. டோட்டல் லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு 1400 சதுரடி டிடிசி அப்ரூவோட, ரேரா அப்ரூவோட உங்களுக்கு இருக்குங்க. கும்பகோணத்து ரொம்ப மெயினான ஏரியா சச்சிதானந்தன் நகர். அந்த சச்சிதானந்த நகரில் உள்ள மனை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அருமையான ஒரு லொக்கேஷன். வாங்க மனையோட ஃபுல்லாக வீடியோவை காட்டிடுறேன் வாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சச்சிதானந்த நகர். இது வந்து மெட்வே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஸ்கூல் அசஸ் ரொம்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரிஷி ஸ்கூல் ரொம்ப பக்கம், கார்த்தி வித்யாலயா ஸ்கூல், நேஷ்னல் வித்யாலயா, மகரிஷி, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தாமரை, ஜிஎஸ்கே எல்லா ஸ்கூல் வேனும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஏரியாவுக்கு எல்லா ஸ்கூல் வேனும் வந்து போகுது. அந்தாண்ட உள்ள பார்த்திங்களா அந்த ஏரியா வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட வீடு கட்டி விற்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வீடுக்கு மேலே அந்த ஏரியாவில் கட்டி விற்றுருக்காங்க.
இந்த ஏரியாவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயும் வீடு இருக்குது, இப்போ ரைட் ஹேண்ட் சைட்லையும் வீடு இருக்குது. இந்த கார்னர் சமோசா, இந்த சமோசா தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பரான ஒரு பிட்டு. இது வந்து குடோன் பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு 1400 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த இருந்தால் போதும் சார் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மனை. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே ஒரு எல்லோ கலர் இருக்கும் பாருங்கள், எல்லோ கலர் கல். இந்த கல் வரையும் உங்களுக்கு அந்த நீளம் மாதிரி 35 அடி வந்துடும். 35 அரை அந்த நீளம் வந்துடும். அதுமாதிரி பின்புறம் வந்து 69 அடி, அந்த ஷார்ப்பாக ஒரே ஸ்ட்ரெயிட்டாக 69 அடி வந்துடும். இது ரோடு ஃபேஸிங். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை ரோடு ஃபேஸிங், வண்டி நிற்கிற ஏரியா. ஓகேங்களா? அந்த ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65 அடி வரும். அந்த லாஸ்ட்டில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 அடி வரும். உங்களுக்கு இதோட டீட்டெயில் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதோட 2D பிளானோட இது பிரிண்ட் அவுட் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். லேஅவுட்டு காப்பியும் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இந்த ஏரியாவோட லேஅவுட் காப்பியும் அனுப்பி விட்றேன். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சச்சிதானந்த நகர். அருமையான ஒரு லொக்கேஷன். ஒரு குடோன் பர்பஸ்க்கு பார்க்குறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காரு வந்து ஷெட்டு மாரி கட்டி நான் வாடகை விட போகிறேன், எனக்கு இடம் வந்து ஒரு அசட்டாக இருக்கட்டும் அப்படின்னாலும் இது வாங்கி போடலாம். அவங்க ஸ்கொயர் ஃபீட்டு ரேட்டு 1600 ரூவா சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். ஒரு கம்மியான, ஏன்னா அந்த ஏரியாவில் இப்போ 2500 ரூபா போகுது. முன்னாடி உள்ள விலை வேறு, இப்போ உள்ள விலை வேறு. உங்களுக்கு இங்கேருந்து ப்ரீமியர் மால் ரொம்ப பக்கம். அது இல்லாமல் கிருஷ்ணாபுரம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தான் வரும். இங்கேருந்து கரெக்டாக கிருஷ்ணாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு 4 கிலோமீட்டர் வரும். அதுமாரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வாட்டர் ஃபெசிலிட்டி, 3 ஃபேஸ் லைனு, பக்கத்துலலாம் வீடு, ஏரியா ஜென்யூனாக இருக்குங்க. அதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வீடு இருக்குது. ஏத்தாப்புல உள்ளவங்க பார்த்தீங்கன்னா IT department, எல்லாமே ஜென்யூனான ஆளுங்க. ஆமாம், சூப்பரான ஒரு ப்ரீமியரான ஒரு ஏரியா, அருமையான ஒரு ஏரியா. லேண்டு ஸ்கொயர் ஃபீட் 1400 சதுரடி இருக்குது. உங்களுக்கு கிழக்கு திசை பார்த்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. விலை 1600 ரூவா சொல்கிறாங்க. இதோட மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 22,40,000 ரூவா சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த இடம் எனக்கு பிடிச்சிருக்கு, இதை உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கித்தாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா நேரில் வாங்க, உட்காந்து பேசினா நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அருமையான ஒரு லொக்கேஷனில் மனை விற்பனைக்கு இருக்குது. இந்த ஏரியாவிலே 2500 ரூபாய்க்கு ஒரு மனை விற்பனைக்கு இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 2500 ரூபா. அந்த மனையோட வீடியோ வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். நல்ல ஒரு லொக்கேஷன், அருமையான ஏரியா, நிம்மதியாக இருக்கலாம். ஒரு சின்ன வீடு கட்டிகிட்டே இருக்கலாம். அப்படி 1 BHK கட்டிகிட்டு இருக்கலாம்னா இதை தேர்ந்தெடுக்கலாம். இல்லை உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ் வேணாலும் இதை தேர்ந்தெடுக்கலாம். யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்கள். நம்மள்கிட்ட நிறைய விற்பனை வீடு இருக்குது. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்லா சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah.
Ah.